ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய நாட்டுக்கு சுற்றுப்பயணம் வந்திருக்கக்கூடிய சவுத் ஆஃப்ரிக்கா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெஸ்ட் சீரிஸில் வந்து ஆடிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஓடிஐ டி டுவெண்ட்டி சீரிஸ்லாம் வந்திருக்கு. இதில் ஓடிஐ சீரிஸ் அப்படிங்கிறது நவம்பர் முப்பதாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. முதல் டெஸ்ட் போட்டி நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் நம்ம வந்து தோல்வியை சந்திச்சிருக்கோம். இந்த ஒரு தோல்வி அப்படிங்கிறது கம்பீருக்கு உண்மையிலே வந்து ஒரு ஒரு படுதோல்வி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சொந்த மண்ணில் நாலாவது முறையாக கண்டினியூஸாக நம்ம வந்து தோக்குறோம். இதற்கு முன்னாடி நம்ம வந்து சொந்த மண்ணில் நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக மூணு டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஆடினோம். மூணில் மூணுலேயுமே தோற்றோம். இப்போ நாலாவது டெஸ்ட் போட்டியில் வந்து தோற்றுருக்கோம். அடுத்த போட்டியிலையும் தோற்றுட்டோம் அப்படின்னா அது வரலாற்று அவமானமாக மாறிடும் இந்தியாவுக்கு. கம்பீருடைய அந்த ஒரு கோச் பயிற்சியாளர் மேலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விமர்சனம் ஆல்ரெடி இருக்குது. அது இன்னும் அதிகமாகி கம்பீரை தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி கலக குரலும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து எழுந்துரும். இப்போ இந்த டெஸ்ட் சீரிஸ் முடிஞ்ச கையோட நமக்கு வந்து ஓடிஐ சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அதற்கான ஸ்குவாடை வந்து கம்பீர் வந்து அறிவிச்சிருக்காரு. அதில் வந்து ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறப்ப ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து மிஸ் பண்ணுறாரு. இந்த ஸ்குவாட் இந்த ஸ்குவாடில் இடம் பெற மாட்டார். காரணம் என்ன அப்படின்னா அவருக்கு வந்து இன்ஜரி வந்து ஆயிருக்கு. அடுத்து வந்து Rishabh Pant இப்போ வந்து முழு ஃபிட்டாக அவர் வந்து இருக்கார். அதனால் அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு புறம் சஞ்சு சாம்சன் ஆல்ரெடி அவருக்கு கொடுத்த வாய்ப்பு ஆஸ்திரேலியா டூரில் அவர் சரியாக வந்து பயன்படுத்திக்கல. இப்போ டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேருந்தே அவர் வந்து தூக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால் ஓடிஐ ஃபார்மேட்டில் அவருக்கு வாய்ப்பு வந்து கிடைக்காது. பும்ராவுக்கு வந்து இந்த ஓடிஐ தொடரில் வந்து ரெஸ்ட் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. டி டுவெண்ட்டியில் அவர் வந்து திரும்ப அணிக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஹர்திக் பாண்டியா ஆஸ்திரேலிய தொடரில் காயத்தினால அவர் வந்து ஆடலை. பட் இப்போ இந்த வரப்போகிற ஓடிஐ தொடரில் ஹர்திக் பாண்டியா உள்ளே வராரு. இன்னொரு புறம் முகமது ஷமி வந்து நல்ல ஃபார்மில் தான் வந்து இருக்கார். இருந்தாலும் ஷமிக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஓடிஐ உலகக்கோப்பையை மனசில் வச்சுக்கிட்டு தான் இப்போ ஸ்குவாடை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஷமியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே ஒரு ஃபிட்டாக இருந்து அவரால் ஆட முடியுமானா அது வந்து டவுட்டு தான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தேழு உலகக்கோப்பைக்கு அவர் வந்து யூஸ் ஆக மாட்டார். அப்படி இருக்கிறப்ப இப்போ அவர் ஃபார்மில் இருந்தாலுமே கூட அவர் உள்ளே சேர்த்தோன்னா அது வந்து வேஸ்ட்டு தான். அதனால் ஒரு யங் பிளேயருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷமியை வந்து தூக்கியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து அந்த ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா ஓப்பனிங் வந்து இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் subhman gill மற்றும் ரோஹித் சர்மா, இவங்க ரெண்டு பேரும் ஓப்பன் வந்து பண்ணுவாங்க. அடுத்து மூணாவது இடத்துல விராட் கோலி, ரோஹித் சர்மா விராட் கோலி ரெண்டு பேரும் வந்து அணிக்கு வந்து திரும்புகிறாங்க ஆஸ்திரேலியா தொடருக்கு பிறகு. அடுத்து வந்து Rishabh Pant வந்து இருக்கார், அக்சர் பட்டேல், KL Rahul. இதில் வந்து விக்கெட் கீப்பராக வந்து ராகுல் ராகுலை வந்து கொண்டு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரெண்டு கீப்பருமே உள்ளே இடம் பெறலாம். பண்ட் மற்றும் ராகுல் ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து மிஸ் ஆகுறாரு. அவர் இல்லாத காரணத்தினால ரெண்டு கீப்பருமே வந்து பிளேயிங் லெவனில் இடம் பிடிக்கலாம். அடுத்து வந்து ஹர்திக் பாண்டியா, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, முகமது சிராஜ், ஹர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா, துருவ் ஜோரல் மற்றும் ஜெய்ஸ்வால். இப்போ இதில் வந்து பிரசித் கிருஷ்ணா, துருவ் ஜோரல், ஜெய்ஸ்வால் இவங்க மூணு பேருக்கு வந்து சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னா இவங்களாம் ஒரு பேக்கப்பாக தான் வந்து வச்சுருக்காங்க. மற்றபடி இவங்களுக்கு வந்து பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்து இருக்குது. நன்றி.